தொடர்ந்து நாடும் நம் குலமக்களை எல்லாம் காத்தருளுகின்ற ஓதாள குலமக்களுடைய குலதெய்வமாக இறந்தருளி நாடி வரக்கூடிய அன்பர்களுடைய வாழ்விலே நல் வரங்களை நாளும் தந்தருளுகின்ற நாயகி அன்னை கரியகாளியம்மனுடைய திருவருள் சக்திகளை எல்லாம் வல்ல திருக்குடங்களை இடமாக கொண்டு எழுதச் செய்யக்கூடிய நிகழ்வு. தொடுக்கும் கடவுள் வளம்பாடல் துறையின் பயனே நரை வழுத்த துறைவீந்தமிழில் ஒழுகும் நரும் சுவையே அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பொருவர் கோயிற்கேற்றும் விளக்கே வடசமய பொறுத்து விளையாடும் இரமன் விரியே எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுகெழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம்பாய் ஒடுக்கும் குளக்காடேற்றும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே அன்னை கரியகாளித்தாயே வருக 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 வருகவோம். எல்லாம் வல்ல அன்னையே எழுந்தருள்வீராக. எழுந்தருளிய தெய்வங்களுக்கு வழிபாடு. எழுந்தருளிய பெருமானுக்கு வளம் போற்றக்கூடிய நிகழ்வு. ஓம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி,
வீராமையாதனை கொண்டாய் போற்றி.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. சிவயோக நாயகி சிவகாமி தென்தில்லை மன்றினுள் தென்குமரி பகவதி திருகாணிக்காவினில் திகழும் அகிலாண்ட ஈஸ்வரி தாரா சிவன் கோலும் தமிழும் திளைபவர் சமயபுரம் மகள் மாறி தட்டாமல் கடவூரில் பட்டருக்கருள் செய்த தையல் அபிராமவள்ளி ஏறார் மழலை கண்ணி எண்ணிய நின் கோலம் யாவும் என ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் எம் உமையே அருள் தரும் கரியகாளியம்மனே திருக்குண்டத்தில் எழுந்தருள்வீராக. தொடர்ந்து நவகோள் மூர்த்தங்களை எழுந்தருளுகின்ற நிகழ்வு.
சேணமர் பொழில் கொலானவினை சென்னிவள செம்பொன்னெங்கும் திகழ நான் முகநாதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவனே தான் ஒரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் உரை செய் ஆன சொல் மாலையோதும்.
மந்திரங்களாக பாடல் பொழுது சாட்டுக்கொண்டு வருகிறது.
இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாகி ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்கொன் சடையடிகள் நின்றவாறே. மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மருக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எத்திசைக்கும் வெள்ளையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணந்தானேயாகி ஏழாதனமெல்லாம் ஏல்விப்பானாய் எறும்பு சுடராயும் அடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து சிவகாமி அம்மையுடனாகிய ஆனந்தமா கூத்தப் பெருமானை வேண்டி புலம்பப் பெருமக்கள் அனைவரும் எல்லா நலங்களும் பெற்று நீண்ட வாழ்வும் நிறை செல்வம் பெற்று சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெற்று வாழ செய்யான் உரை கோயில் சிற்றம்பலந்தானே. செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கி செல்வம் அதிதோய.
முறையில் கும்பிட்டு முருகப்பெருமானினுடைய வழிபாடு வழிபாட்டிற்கு முறையாக அருணகிரிநாத பெருமான் தாய் மருந்தருளிய கந்தர் அனுபூதியிலிருந்து 6 பாடல்கள் விண்ணப்பம் செய்கின்றேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.
அரோகரா.
நெஞ்ச கனகல் நெகிழ்ந்தென் புருக தங்கத்தரல் சண்முகனுக்கியல் சேர்.
செஞ்சொல் புனை மாலை திறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவோம்.
ஆடும் பரிவேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய்.
தேவும் கயமாமுகனை தெருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான்.
அம்மா என சொல்லரகன்றனுமே அம்மா பொருள் மருந்திலனே.
புரியாமதியா உணராமரா விரிவாழ மலன் விமலன் புதல்வா.
அதிகாகனகாலபயாரமர பலிகாவல சூர பயங்கரனே.
ஆனா அமுதே அயில் வேலரசே நாகரணேன விளத்தகுமோ?
யானாகி என்னை விழுங்கிய யான் ஆனாய் நிலை நின்றதுதான் பரணே.
உருவாய் அருவாய் உள. 27 திருமுறை ஆசிரியர் அருளிச் செய்த தேனினும் இனிய தெய்வத் தமிழ் வரை என்று போற்றக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் நாளும் ஓரும் நலந்தரும் பதிகம் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் மறைகள் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திரு தொண்டர் புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணமாகிய ஐம்பெரும் புராணங்கள் இறைவனுடைய செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகின்றது. மூவர் போற்றிய திருஞான சம்பந்த.
நம்மளதான் சட்டிக்கு பெருசு.
தென்னாடுடைய சிவனே.